மாசி மாதத்தில் பௌர்ணமியோடு கூடிய இந்த மக நட்சத்திர நாளை தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மக நட்சத்திர நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த மாசி மக திருநாள் அப்படிங்கிறது மார்ச் மாத 12ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த அற்புதமான தினத்தன்று கடல், குளம், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகளில் புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்து வருவதாக ஐதீகம். அதனால் இந்த நாளில் முடிந்தவரை நீர்நிலைகளில் நீராடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் மாசி மகம் அன்னைக்கு எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்பவே மிகுந்த உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் சாமி தரிசனம் செய்வது அப்படிங்கிறது வருடத்தில் 365 நாளில் நம்ம இறைவனை வழிபாடு செய்வதற்கான புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான தினத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா மாதங்களிலும் பௌர்ணமி வரும். ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் குறிப்பிட்ட நாளில் மட்டும் வரும் பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்தோன்னா புண்ணியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நினைத்தது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தோன்னா தமிழ் மாதமான மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னு பார்த்தோன்னா பௌர்ணமியோடு மக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் தான் மாசி மகம் திருவிழாவாக நம்ம கொண்டாடுறோம். மகம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்களில் ஒன்றாக சொல்லப்படும் ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நாளில் தான் எல்லா கோவில்களிலும் தீர்த்த உற்சவம் அப்படின்னு நடைபெறும். இந்த மாசி மக நட்சத்திர திருநாள் அன்னைக்கு தட்சனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதே போல் இந்த அற்புதமான நாளில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்வது மிக சிறந்த ஒரு பலனாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மக நட்சத்திர திருநாள் அன்னைக்கு குங்குமம் வாங்குவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த குங்குமத்தால் வீட்டில் அம்பிகையை அர்ச்சனை செய்வது, 108 மலர்களால் குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா மங்களகரமான குங்குமம் வாங்கி அந்த குங்குமத்தை வைத்து குங்குமமும் மலரும் எடுத்துக்கிட்டு 108 முறை அம்பிகைக்கு அந்த அற்புதமான நாளில் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். அப்படி வீட்டில் அந்த அர்ச்சனை செய்வதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறவங்க குங்குமம் வாங்கி தாராளமாக அம்பாள் கோவிலுக்கு அதை கொடுத்து அங்கு நடக்கும் அர்ச்சனையில் கலந்து கொள்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் வாசனை மலர்கள் எதுவாக இருந்தாலும் பன்னீர் ரோஜா, மல்லி, முல்லை இந்த மாதிரி வாசனை மலர்களை வாங்கி சரஸ்வதி தேவியை நம்ம வழிபாடு செய்தோன்னா இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்ததாக வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருளில் மூன்றாவது பொருள் வில்வ இலையை அன்னைக்கு வாங்கி சிவன் கோவிலுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த மாசி மக திருநாள் அன்னைக்கு மறக்காமல் இந்த 3 பொருளை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க கோவிலுக்கு அதை வாங்கி கொடுத்து சிறப்பான வழிபாடு செய்து சகல சௌபாக்கியத்தோடு கோடீஸ்வர ராஜயோகத்தை பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.